கனகராஜ், இங்க பல்வேறு பட்டியல்களில் மிக முக்கியமானது ஒன்று கல்வி நிதி. அதுல தமிழ்நாட்டு குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை சிதைக்கும் படியானதாக இருக்கிறது புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற விமர்சனம் ரொம்ப அதீதமானதா இல்லையா?
இல்லை இல்லை, அவங்க திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைங்களோட கல்வி மட்டும் இல்லை, நீங்கள் அதான் நான் சொன்னேன், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு எஸ்சி எஸ்டிக்கு உள்ளது, சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து இருந்தது, அதை எப்படி சிதைச்சாங்கன்னு சொன்னேன்.
ம்
நான் மைனாரிட்டிக்கு எப்படி சிதைச்சாங்கன்னு சொன்னேன். சரி, அடுத்து வருவோம்.
ம்
எல்லா நண்பர் சூர்யா இவ்வளோ அப்பட்டம், ஆனால் ஒன்று அதில் ஒன்று பாராட்டணும்.
ம்
அது தன்னஞ்ச அறிவது பொய்யற்க தன்னஞ்ச தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கோடி வேலை கொடுத்துட்டாரோ, வெளிநாட்டில் இருந்த கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்துட்டாரோ, விவசாயிகளுக்கு ஒன்றரை மடங்கு விலை கொடுத்துட்டாரோ, இல்லை என்னன்னு கேட்குறேன்.
ம்
எய்ம்ஸ் ஒம்போதில் கொடுத்தது இன்னைக்கு வர இந்த பட்ஜெட்டில் ஏதாவது நிதி ஒதுக்கியிருக்காங்களா? ஏதாவது ஒன்று இருக்கணும்ல.
ம்
நாங்கள் கொடுத்துட்டது மாதிரி அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று அது பக்கத்தில் இருக்கட்டும். இவங்க இப்போ மட்டும் இல்லை, அதனால தான் நான் சொன்னேன், கோல்வால்கர் என்ன சொன்னாருன்னு சொன்னேன். சரி, நீங்கள் கூட சொன்னீங்க இணக்கமாக இருந்து வாங்க வேண்டாமா.
ம்
எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இணக்கமாக இருந்தாரா, இல்லை வெற்றிவேல் வீரவேல்னு கையில் வேல் வச்சுக்கிட்டு நரேந்திர மோடியோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரா?
ம்
முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எனக்கு அரியர்ஸ் என்னெல்லாம் வேணும்னு அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
சரி.
இப்போவும் இது வெப்சைட்லேருந்து தான் எடுத்தேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்.
ம்
அதில் என்ன சொல்கிறார்? இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, பிஎம்ஸ்ரீ.
ம்
அப்போ பிஎம்ஸ்ரீ இல்லை இல்லை, சர்வ சிக்ஷா அபியானம் கொடுக்க ரெண்டாயிரத்தி நூற்றி ஒம்பது கோடி ரூபாயை கொடுங்க சாமி அப்படின்னு எழுதுறாரு.
ம் ஓகே.
அப்போ இருந்த இந்த ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் அதில் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினாறு பதினேழுக்கே கொடுக்கலைன்னு எப்போ எழுதுறாரு?
ம் ம்
முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எழுதுறாரு.
ஓகே.
ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் ரெண்டா அதெல்லாம் உடனே கொடுத்துறமே இவங்க கேட்டால் சொல்லுவாங்க.
ம்
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இவங்க இணக்கம் இல்லாதவங்க யார், திமுக, சரி விடுங்க அவங்கள ஓர வஞ்சனையோடு இருக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபா இன்னும் நீங்கள் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் இந்த ஜூன் வரை கொடுக்க வேண்டிய ஐநூற்றி எண்பத்தோரு கோடி ரூபா கொடுக்கல, இதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபா பாக்கி இருக்குன்னு எழுதுறாரு.
ம் ம் ம்
சீக்கிரம் கொடுங்க சாமின்னு. இப்படி அவர் போட்ட பட்டியலில் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, ஏழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நீங்கள் பாக்கி வச்சிருக்கீங்க.
ம் சரி.
என்ன சொல்கிறீங்க? கோல்வால்கர் சொன்னதை நரேந்திர மோடி அமல்படுத்தி கொண்டு இருக்கிறார். அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். அப்புறம் நான் என்ன கேட்குறேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்றாங்க. பிஎம் கேர்ஸ் ஃபண்டு யார்கிட்ட இருந்தெல்லாம் வாங்கினாங்க? இன்னைக்கு வர கணக்கு உண்டா?
ம்
அவ்வளோ பேரும் சொல்லிட்டான் ரைட் டு இன்ஃபர்மேஷனில் வராது. அது யாருடைய தனிப்பட்ட சொத்து? நரேந்திர மோடி பாஷையில் பேசணும்னா, அவர் ராகுல் காந்தியை பேசுன மாதிரி பேசணும்னா அவங்க தாய் மாமன் வீட்டு சொத்தான்னு கேட்கணும். ஏன்னா இவர் உத்தர உத்தரகாண்டில் போய் அப்படியே கேட்டார், நான் என்ன ராகுல் காந்தியோட தாய் மாமன் வீட்டு சொத்தையாக கேட்குறேன்.
ம்
ரிசர்வ் பேங்க் யாரோடது சார்?
ம்
போன இந்த இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டுக்கு ரெண்டு புள்ளி ஆறு ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் டிவிடெண்டாக கொடுத்துருக்கு.
ம்
மாநிலங்களுக்கு என்ன பங்கு கொடுத்துருக்கீங்களா? போன ஆண்டு ரெண்டு புள்ளி ஒன்று லட்சம் கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய்.
சரி.
இந்த பீரியடில் மட்டும் ஆறு லட்சம் கோடி ரூபாய். இதில் ஒரு சல்லி காசு எனக்கு தரமாட்டீங்க. என்ன நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ஃபெடரேஷனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க? பெட்ரோலிய பொருட்கள்
இல்லை, இப்போ நீங்கள் மத்திய அரசு முன்வச்ச அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுச்சா அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது தான் சுப்பிரமணியன் என்ன கேட்கிறாருன்னா, நீங்கள் மாநில அரசு முன்வைத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படிங்கிறத மடைமாற்றத்துக்காக நீங்க அந்த குற்றச்சாட்டுகளை சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு.
காசு இல்லை சார். அவர் இல்லை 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 அவர் சொன்னார் இல்லை, அவர் சொன்னார்ல, என்கிட்ட உரிய காலத்தில் பணத்தை ஒன்றிய அரசாங்கம் கொடுத்திருந்தால் நான் மெட்ரோ ரெண்டாவது திட்டத்துக்கு பணத்தை எடுத்து போட வேண்டியதில்லை, அதுக்கு கடன் வாங்க வேண்டியதில்லை, அதுக்கு வட்டி கட்ட வேண்டியதில்லை.
ஆ ம் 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 ம்
சரியா? சர்வ சிக்ஷா அபியானுக்கு, சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கெல்லாம் நான் இப்போ சம்பளம் வாங்காமலா இருக்காங்க ஆசிரியர்கள், நீங்கள் கொடுக்கலையே.
ம்
யார் கொடுக்குறா? ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது. என்ன செய்ய வேண்டியிருக்கு? கடன் வாங்க வேண்டியிருக்கு.
ம்
அவர் சொல்கிறாரு, நீங்கள் தமிழ்நாடு அப்படி வளர்ந்துருக்கும். உண்மைதான்.
ம்
நரேந்திர மோடி வராமல் இருந்திருந்தால் அந்த பத்து வருஷத்தில் தமிழ்நாடு அதனுடைய வீச்சே வேறையாக இருந்திருக்கும். நான் வந்து அவர்
இல்லை, சூர்யா என்ன கேட்கிறாருன்னா, அப்ப முன்னாடி யூபிஏ காலத்துல எல்லாம் நீங்க ஏன் ஆட்சியில கூட இருந்தீங்களே, ஏன் அப்ப நிதியை கேட்டு வாங்கி ஏன் முன்னேற்றலன்னு கேட்கிறாரு.
இல்லை சார், இல்லை சார், நிதி வாங்கணும். இல்லை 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 அந்த காலத்தில் நிதி கேட்பதற்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்னால் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறத திட்டமிட்டு இவங்க மறைக்கிறாங்க.
ம்
அந்த காலத்தில் அரிசிக்கு வரி போட்டாங்களா சார்?
ம்
அரிசிக்கு வரி அஞ்சு சதவீதம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் சராசரியாக அறு அறநூறு கிராம் ஒருத்தருக்கு தேவை.
ம்
தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கோம். எவ்வளவு? நாலு புள்ளி எட்டு கோடி கிலோ தேவை.
ம்
அப்படின்னா எத்தனை டன்னு? எவ்வளவு? ஒவ்வொன்றுக்கும் அஞ்சு சதவீத வ வரி போட்டிங்கன்னா எவ்வளவு காசு வரும்?
ம்
இவ்வளவு காசையும் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. மொத்த காசில் ஐம்பது சதவீதத்தை எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. அவர் கூட கேட்டார், நீங்கள் ஏழு சதவீதம் கேட்கல?
ம்
பண்ணா அரிசி கிடையாது, அரிசிக்கு வரி கிடையாது சார்.
ஒரு ஒரு நிமிஷம்.
சரி,
ஆ
வந்து
முடிச்சிட்டோம்
எப்படி சார்?
இது மாதிரி தவறான
முடிச்சிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் ஒரு
தகவல்கள்
நான் வரேன் வரேன் அடுத்து
நிமிஷம்.
ஒன்று ரெண்டு சொன்னா
நீங்கள்
உங்ககிட்ட தான் வரேன் சூர்யா.
பரவாயில்ல, பேசுறது பூராமே தவறான
நீங்கள் நீங்கள் இல்லை
இல்ல, அவர் உங்ககிட்ட தான் வரேன்,
தகவல்கள்னா நாங்க
இல்லை நான் சொல்கிறேன் நான்
உங்ககிட்ட தான் வரேன், நீங்க பதில் சொல்லுங்க.
எப்படி கவுண்டர்
நிறைவு
சொல்கிறேன் நான் சொல்கிறேன்
பண்றது?
செஞ்சிட்டோம், நீங்க உங்ககிட்ட தான் வரேன்.
இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க.
ஆ
அவர் சொன்னார் ஏழு சதவீதம் கேட்க வேண்டியதானே.
ம்
அவர் வேற சிலது கேட்டார். சொல்ல சொல்லுங்கள்.
ம்
எழுபத்தி ஒன்றுன்னு சொல்லி தானப்பா பண்ணீங்க. இப்போ தமிழ்நாட்டோட ஃபெர்டிலிட்டி ரேட் ஒன்று புள்ளி நாலு.
ம் ம்
மக்கள் தொகை அப்படியே இருக்கணும்னா ஒரு பெண் மூணு ரெண்டு புள்ளி ஒரு குழந்தை பிறக்கணும்.
ரெண்டு புள்ளி ஒன்று.
சரி,
இப்போ மூணில் ஒரு. ஆனால் நீங்கள் உத்தரப்பிரதேசம் எவ்வளவு இருக்குது?
ஓகே.
நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில் இருந்து அதுக்கு ஏன் வெயிட்டேஜ் கொடுக்கணும்?
ம் ம்
அதை ஏன் பண்ணீங்க இந்த ஃபினான்ஸ் கமிஷனில்? அது நீங்கள் சொன்னதானே. ஃபினான்ஸ் கமிஷனை இந்த நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தையே மாற்றணும்னு சொன்னது யார்?
ம்
லக்னோவில் உட்காந்துக்கிட்டு முதலமைச்சருங்கிற முறையில் உங்கள் தேசிய கவுன்சிலில் உட்காந்துக்கிட்டு ஐம்பது சதவீத நிதியை கொடுன்னு சொன்னது யார்?
சரி, பேசுவோம்.
அது அது எது? ஜிஎஸ்டி எல்லாம் வர்றதுக்கு முன்னால்.
ம் ஓகே, நான் பதில் வாங்கிக்கிறேன் சூர்யா.
இப்போ பண்ணது யார்? ஜிஎஸ்டி இல்லை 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 ஒன்றே ஒன்று ஒன்று ஜிஎஸ்டி மட்டும் வராமல் இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது.
சரி.
தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பெரிய கடன் வந்திருக்காது. நீங்கள் அதிமுகவை கூட நீங்கள் குறை சொல்லும்போது அதிமுக வாங்கி வச்சுட்டு போயிடுச்சு நாலு நாலு லட்சம் கோடி. அதிமுக வாங்கினது எப்போ? ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்னால் தான்.
சரி.
நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க எப்படி ஏமாற்றுவாங்கன்னு. ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த செஸ் காம்பன்சேஷன், இது ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் கொடுத்தது போக அறுபத்தோராயிரம் கோடி இருந்தது. அதை கன்சாலிடேட்டட் ஃபண்டு கொண்டு போயிட்டாங்க. அடுத்த வருஷம் கம்மியானோடனே அதை நான் தரமாட்டேன்னு சொன்னாங்க. கூட இருந்தால் எடுத்துக்கிட்டால் குறையா இருந்தால் கொடுக்கணும்ல.
சரி, பதில் வாங்கிக்கிறேன். ஃபைன். சூர்யா.